திருச்சிற்றம்பலம். நவராத்திரி முதல் நாளன்று வழிபடக்கூடிய அபிராமி அந்தாதி பாடல்கள். வழிபாடு எந்தவிதமான தடைகளும் இல்லாமல் நிறைவேற முதலாவதாக விநாயகர் வணக்கம், காப்புச் செய்யுள். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம்பாக துமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. நவராத்திரி வழிபாடு பொதுவாக ஒன்பது நாட்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. நாம் தசமி திதியையும் சேர்த்து விஜயதசமியாக பத்து நாட்கள் சிறப்பாக கொண்டாடுகின்றோம். அந்த வகையிலே அபிராமி அந்தாதியிலே மொத்தம் நூறு பாடல்கள் இருக்கின்றன. நூறு பாடல்களை நவராத்திரியுடைய அந்த பத்து நாட்களிலும் நாளொன்றுக்கு பத்து பாடல்கள் வீதமாக நூறு பாடல்களையும் பாடி அம்பிகையை வழிபாடு செய்யலாம். அந்த வகையிலே முதல் நாளுக்குரிய பாடலாக முதல் பத்து பாடல்களை இப்பொழுது பாடுவோம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளில் பனையும் கொழுந்தும் பணி கொண்ட வேரும் பனிமலர் பூம் கனையும் கருப்பு சிலையும் மண் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நின் நண்பர் பெருமை என்னாத கருமன் நெஞ்சால் மறிந்தே விழு நரகுக்குறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார்சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முளையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம்மன் சென்னியதே. சென்னியதுன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுந்திரு மந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே. முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பன்னியதென்றும் முந்தன் பரமாகம பத்ததியே. ததியுருமத்தில் சுழலும் என்னாவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுருவேணி மகிழனும் நாளும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. சுந்தரியந்தை துணைவியன் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடந்தலை மேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகையாரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனகவர்பில் பெருத்தன பாழலும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் மாரமும் செங்கை சிலையும் கம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தன் முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதுன் மலர்த்தாள் எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தியானந்தமே. ஓம் சக்தி ஓம்.